நாளுக்கு நாள் சவுதியில் கொத்து கொத்தாக இறக்கும் மக்கள். ரஷ்யாவின் தொடர் தாக்குதல்களால் இருளில் மூழ்கிய உக்ரைன். இஸ்லாமிய நாட்டில் கருக்கலைப்புக்கு அனுமதி. ஏலியன்ஸை சந்திக்க ரெடியாக இருங்கள். வாழும் நான்ஸ்டாம் பகிர்கணிப்பு. காலநிலை மாற்றத்தின் கோர தாண்டவத்தால் சவுதியில் பெருமளவான உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தற்போது ஹஜ் புனித யாத்திரைக்கு சென்றவர்களில் தொள்ளாயிரத்துக்கும் அதிகமானோர் இறந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. இது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் கிட்டத்தட்ட தொன்னூறு பேர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பதினேழு பேரை காணவில்லை. உயிரிழந்தவர்களில் சிலரின் உடலை சவுதியிலேயே அடக்கம் செய்ய அந்த நாட்டு அரசு முடிவெடுத்திருக்கின்றது. கடந்த சில பத்து ஆண்டுகளில் சவுதியில் காலநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதத்தில் பதிவான வெயிலை விட இந்த ஆண்டு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகமாக பதிவாகியுள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். யாத்திரை மேற்கொள்ளும் பயணிகள் காலை பதினொரு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை வெளியில் வர வேண்டாம் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பயணிகளுக்கு ஏசி வசதியுடன் கூடிய தங்குமிடங்கள் மற்றும் தேவையான மருத்துவ வசதிகளையும் செய்து கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோடைகாலம் இந்தியாவிற்கு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டவில்லை என்றுதான் கூற வேண்டும். பிப்ரவரி கடைசி வாரம் முதல் ஜூன் கடைசி வாரம் வரை நீடித்த வெப்பம் மற்றும் தீவிர வானிலை காரணமாக நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கின்றார்கள் மற்றும் நாற்பதாயிரம் பேருக்கு வெப்ப பக்கவாதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகள் கடுமையான வெப்பத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இனி வரவிருக்கும் காலங்களில் கோடைகாலம் இதைவிட தீவிரமாக இருக்கும் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றார்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நூற்று நாற்பத்தி மூன்று இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் நாற்பத்தோராயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது பேர் வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சந்தேகிக்கப்படுகின்ற நிலையில் நாட்டின் பெரும் பகுதிகளில் அதிக உயிர்கள் பலியாகியுள்ளதாகவே சுகாதார அமைச்சக வட்டாரங்கள் கூறுகின்றன. இருப்பினும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் மூலம் தேசிய வெப்பம் தொடர்பான நோய் மற்றும் இறப்பு கண்காணிப்பின் கீழ் தொகுக்கப்பட்ட தரவு மாநிலங்களிலிருந்து புதுப்பிக்கப்பட்ட சமர்ப்பிப்புகளை கொண்டிருக்கவில்லை என்பதால் வெப்ப அலை எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சந்தேகத்திற்கிடமான வெப்ப பக்கவாத வழக்குகள் காணப்பட்டுள்ளதாகவே சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. இதேவேளை மத்திய கிழக்கு நாடுகளிலும் தற்போது நிலவுகின்ற கடுமையான கோடை காலநிலையால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ள மருத்துவர்கள் வெப்ப பக்கவாதம் மற்றும் வெப்ப சோர்வு வழக்குகள் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். வெப்பம் தொடர்பான நோய் வெப்ப பிடிப்புகள், வெப்ப சோர்வு மற்றும் வெப்ப பக்கவாதமாக இருக்கலாம். இது உயிருக்கு ஆபத்தானது என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். உங்கள் உடல் அதிக வெப்பமடைந்து தன்னைத்தானே குளிர்விக்க முடியாமல் அதிகப்படியான நீர் மற்றும் உப்புக்களை இழக்கும் போது வெப்ப சோர்வு ஏற்படுகின்றது. ஹீட் ஸ்ட்ரோக் என்பது உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துகின்ற திறனை இழந்து வெப்பநிலை அதிகரித்து வருவதை குறிக்கின்றது. வெப்ப சோர்வு, பலவீனம், தலை சுற்றல், தசைப்பிடிப்பு, தலைவலி, குமட்டல், வாந்தி, விரைவான நாடி துடிப்பு மற்றும் அதிக தாகம் போன்ற அறிகுறிகளை வெளிப்படுத்துகின்றது என்றே மருத்துவர்கள் கோருகின்றார்கள். வெப்ப சோர்வுக்கு சிகிச்சை அளிக்காமல் விடப்படும் போது இரத்த வளங்கள் முக்கிய உள்ளுறுப்புகளிலிருந்து தோலுக்கு திசை திருப்பப்பட்டு பல உறுப்புகள் சீரிழக்க செய்யப்படுகின்றது. உடல் உறுப்புகள் சேதம் அல்லது இறப்பை தடுக்க உடனடி மருத்துவ தலையீடு அவசியமாகின்றது என்று மருத்துவர்கள் கோருகிறார்கள். கடுமையான வெயிலின் போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். உங்களை போதுமான அளவு நீரேற்றம் செய்யுங்கள், பொருத்தமான ஆடைகளை அணியுங்கள், வெப்பத்திலிருந்து உங்களை நிழலிட முயற்சி செய்யுங்கள், உங்களை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகின்ற பொருட்களை சாப்பிட்டு குடிக்கவும், மதியம் மற்றும் வெப்பமான நாளின் போது வெளியே செல்வதை கட்டுப்படுத்துமாறும் வைத்தியர்கள் கோருகின்றார்கள். குறிப்பாக முதியவர்கள், சிறு குழந்தைகள் மற்றும் உடல்நல குறைபாடுகள் உள்ளவர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய நபர்களை சரியாக கவனிக்குமாறு கூறப்படுகின்றது. கனமான உணவுகள் மற்றும் சூடான உணவுகளை தவிர்க்கவும், நிறுத்தப்பட்ட வாகனங்களில் குழந்தைகளையோ செல்ல பிராணிகளையோ விட்டு செல்ல வேண்டாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்தியாவின் வடமேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் இந்த பருவத்தில் வழக்கமான வெப்ப அலைகளை விட இரண்டு மடங்கு அதிகமான வெப்ப அலைகளை கொண்டு காணப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த தீவிர வானிலை இந்தியாவை மட்டுமல்ல, ஆசியா முழுவதும் மில்லியன் கணக்கான மக்களை பாதித்திருக்கின்றது. நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த தீவிர வானிலையானது முக்கியமாக மனிதனால் உந்தப்பட்ட காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்றது. மோசமான விடயம் என்னவென்றால் இந்த கடுமையான வெப்பம் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, வன விலங்குகளுக்கும் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. அதிக வெப்பம் காரணமாக பறவைகள் வானத்திலிருந்து கீழே விழுவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வெப்பம் என்பது சுற்றுச்சூழல் மற்றும் தொழில்சார் ஆரோக்கியத்திற்கு ஆபத்தானது. வரும் ஆண்டுகளில் இயல்பை விட அதிக வெப்பநிலை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையங்கள் கணித்திருக்கின்றன. நேட்டோ அமைப்பில் இணையும் திட்டத்தை கைவிட்டால் உக்ரைனில் போரை நிறுத்த தயார் என்று ரஷ்ய அதிபர் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். உக்ரைன் ரஷ்யா இடையான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இந்த போரில் உக்ரைனின் பெரும்பாலான நகரங்கள் சின்னா பின்னமாகியுள்ளன. மேலும் அந்த நாட்டின் பல பகுதிகளை ரஷ்யா ஆக்கிரமித்து தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இதனிடையே நேட்டோ அமைப்பில் இணைகின்ற திட்டத்தை கைவிட்டால் உக்ரைனில் போரை நிறுத்த தயார் என்று ரஷ்ய அதிபர் சமீபத்தில் தெரிவித்தார். மற்றொருபுறம் உக்ரைன் போர் தொடர்பாக ஸ்வீடனில் நடைபெற்ற சர்வதேச அமைதி மாநாட்டில் போரை நிறுத்த கோருகின்ற ஒப்பந்தத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கையெழுத்திட்டன. இந்த நிகழ்வுகள் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கையை தந்தன. ஆனால் அதை பொய்யாக்கும் விதமாக ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை மிகவும் தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக உக்ரைனில் உள்ள மின் கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா சரமாரியாக ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதன் காரணமாக தலைநகர் கீவ் உட்பட உக்ரைனின் பெரும்பாலான நகரங்கள் இருளில் மூழ்கியுள்ளன. இதனால் பல லட்சம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் சாலைகளில் உள்ள போக்குவரத்து சிக்னல் இயங்காமல் போயின. இதனால் பல இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தாக்குதல்களால் அடிக்கடி மின் இணைப்பு துண்டிக்கப்படுவதால் ஜெனரேட்டர்கள் பவர் பேங்க் மற்றும் பிளாஷ் லைட் ஆகியவற்றின் உதவியுடன் வாழ மக்கள் பழகி வருவதாக உக்ரைன் மக்கள் கூறுகின்றார்கள். கருக்கலைப்பு சட்டத்திற்கு அனுமதி வழங்கி ஐக்கிய அரபு அமீரகத்தின் மந்திரி சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் மந்திரி சபையில் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட பெண்கள் கருக்கலைப்பு செய்து கொள்ள அனுமதியளிக்கும் சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக உடனடியாக புகார் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கர்ப்பமாகி நூற்றி இருபது நாட்களுக்குள் கருக்கலைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இந்த சட்டம் கூறுகிறது. கட்டாய பாலியல் உறவுக்கு ஆளாகி கர்ப்பமான பெண்கள் மற்றும் குடும்ப உறுப்பினரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கர்ப்பமான பெண்கள் ஆகியோருக்கு இந்த சட்டம் பொருந்தும் என்று கூறப்படுகின்றது. இந்த சட்டம் அமெரிக்காவின் ஒன்பது மாகாணங்களில் உள்ளதை விட தாராளமயமாக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. முன்னதாக கருக்கலைப்புக்கான பெண்களின் தனிப்பட்ட சட்ட உரிமையை அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரத்து செய்தமை குறிப்பிடத்தக்கது. Living Nostradams என்று அழைக்கப்படுகின்ற அதோ ஜாலோம் brazil நாட்டைச் சேர்ந்தவர். இவர் கொரோனா பெருந்தொற்றின் பாதிப்பு, இங்கிலாந்து மகாராணி எலிசபெத்தின் மரணம், ட்விட்டரில் செய்யப்பட்ட மாற்றங்கள், உக்ரைன் ரஷ்ய போர் என்று பல்வேறு நிகழ்வுகளை துல்லியமாக கணித்திருக்கின்றார். இதனால் பெரும் பிரபலமான இவர் ஏற்கனவே நான்ஸ்டாம், பாபாவங்கா போன்றோரின் கணிப்புகளுக்கும் மனிதகுலத்தை ஆச்சரியப்படுத்தும் வகையில் நிஜமாகி வருகின்ற நிலையில் அவர்களைப் போன்ற ஏதோ சலோமியும் தனது கணிப்புகளால் பல விடயங்களை கூறி வருகின்ற நிலையில் அந்த கணிப்புகளும் பலித்து வருவதால் மக்கள் மத்தியில் அவர் மீதான நம்பகத்தன்மை அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் அடுத்த நான்கு ஆண்டுகளில் மனிதர்கள் சந்திக்கப் போகும் மாற்றங்கள் பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி அடுத்த நான்கு ஆண்டுகளில் மனிதர்கள் ஏலியன்கள் எனப்படுகின்ற வேற்றுக்கிரகவாசிகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். மேலும் வருகின்ற ஆண்டுகளில் அறிவியல் தொடர்பிலான அரிய கண்டுபிடிப்புகள் நிகழும் என்றும் அவை மனித வாழ்வையும் நாகரிகத்தையும் மாற்றும் என்றும் ஏதோ சாலோமி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இடையே நாசாவும் ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியும் இணைந்து ஏலியன்கள் குறித்த விடயங்களை கண்டுபிடிக்கும் என்றும் அது அறிவியல் வரலாற்றில் மாபெரும் கண்டுபிடிப்பாக இருக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.